நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். T N all driver association national highway drivers union. இப்போ இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னா, முழுக்க முழுக்க நம்ம சங்கத்துல உறுப்பினராக இருக்கும் நபர்களுக்கு மட்டும் I D card, health I D, நலவாரிய card வாங்கியிருக்கிற நபர்கள், வாங்குறதுக்காக பதிவு செய்திருக்கிற நபர்கள், அவங்களுக்கு மட்டும் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான குடும்ப இன்சூரன்ஸ் நம்ம போட்டு தர்றோம். இது ஒரு வருஷத்துக்கான பாலிசி. கணவன் மனைவி மூன்று குழந்தைகள் வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ்ல நம்ம உள்ள போட்டு கொடுக்குறோம். அதை நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இந்த இன்சூரன்ஸ் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் நண்பர்களே. இது வந்து நம்ம சங்கத்தினுடைய அக்கௌண்ட்ல தான் பணம் போடணும். சங்கத்தினுடைய அக்கௌண்ட்ல இருந்துதான் செக் கொடுத்துதான் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி நாம கிளைம் பண்ணுவோம். அந்த தகவலை தெரியப்படுத்திக்கிறேன். இந்த இன்சூரன்ஸ் பாலிசிக்கு நம்ம அவங்க கிட்ட எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, ஐம்பது ஐம்பது நபர்களை தான் நம்ம கொடுப்போம். நல்லா தெரிஞ்சுக்க நண்பர்களே. இந்த பாலிசிக்கு நாம அவங்க கிட்ட கொடுக்கும் போது ஐம்பது நண்பர்கள் நம்ம கிட்ட இன்சூரன்ஸ் கொடுத்த பிறகுதான் இந்த ஐம்பது பேத்துக்கான பாலிசி போட சொல்லி நாம கொடுப்போம். ஒரு ஒரு நபருக்காக கொடுக்க மாட்டோம். அவங்க அந்த மாதிரி போட்டு தர மாட்டாங்க. முதல்ல அவங்க கேட்டதே வந்து நூறு பேர் இருநூறு பேரா கொடுங்க அப்படின்னு நாம தான் அதை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்கோம். எப்படி ஐம்பது ஐம்பது பேரா வாங்கிக்கோங்க, நூறு பேர் இருநூறு பேருன்றப்ப போட்டு கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். சரிங்களா? இப்ப ஐம்பது பேர் கொடுக்குறாங்க, ஐம்பது பேர் கொடுக்கறதுக்கு பதினஞ்சு நாள் ஆகுது அப்படின்னா அந்த பதினஞ்சு நாள் கழிச்சு பாலிசி போடும்போது இருந்துதான் நாள் கணக்கு. அதனால நமக்கு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே கொடுத்துட்டோமே, அந்த பதினஞ்சு நாள் வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்ற நினைப்பு யாருக்கும் வேண்டாம். இந்த பாலிசி எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினெட்டு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஒரு சில கம்பெனிங்க அப்படித்தான் வச்சிருக்காங்க, இவங்களுமே அதுதான் சொல்லியிருந்தாங்க. நாம நம்ம சங்கத்துல அறுபது வயதுல இருந்து எழுபது வயது வரைக்கும் இருக்கும் மூத்த குடி மக்கள் அவங்க அதிக அளவுல இருக்காங்க, அவங்க பயன் பெறணும் அப்படின்னு கேட்டு எழுபது வயது வரைக்கும் நாம பர்மிஷன் வாங்கியிருக்கோம். பதினெட்டு வயதுல இருந்து எழுபது வயது வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் பாலிசி போடலாம் அப்படின்றத நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். போடுறதுக்கான ஆவணங்கள் என்னென்ன தேவை அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, உங்களோட போட்டோ கம்பல்சரி, ஒரு நபரோட போட்டோ ரெண்டு போட்டோ வேண்டும். நல்லா கேட்டுங்க. இப்ப கணவன் இருக்காரு அப்படின்னா அவரோட போட்டோ ரெண்டு, மனைவியோட போட்டோ ரெண்டு, பிள்ளைகளோட போட்டோ ரெண்டு, மொத்தம் குடும்பத்துல இருக்கிறவங்க போட்டோ எல்லாருடைய போட்டோவும் ரெண்டு ரெண்டு போட்டோ வேணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு, உங்களோட ration card front back compulsory அது வரணும். அடுத்து ஆதார் கார்டு, அந்த ரேஷன் கார்டுல எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அத்தனை பேரினுடைய ஆதார் கார்டும் நமக்கு வரணும். அதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், பாஸ்புக் அது நமக்கு வரணும். அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் அது கண்டிப்பான முறையில வரணும். அடுத்து உங்களோட ஓட்டர் ஐடி, அதாவது கணவன் மனைவி இவங்கள யாருக்காவது ஒருத்தருடைய ஓட்டர் ஐடி கம்பல்சரி வரணும், அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் பேன் கார்டு, இந்த பாத்தீங்களா பேன் கார்டு, இந்த பேன் கார்டு கணவன் அல்லது மனைவி இந்த இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தருடைய பேன் கார்டாவது கம்பல்சரி வரணும். முடிஞ்ச அளவுக்கு கணவனுடைய பேன் கார்டு, முடியாத பட்சத்துக்கு மனைவியோட PAN card compulsory PAN card வரணும் அப்படின்றதையும் நண்பர்களுக்கு நான் தெரியப்படுத்திக்கிறேன்.
அதே மாதிரி ஆதார் எல்லாத்துலயுமே உங்களுடைய மொபைல் நம்பர் இணைச்சிருக்கணும். இது கம்பல்சரி நண்பர்களே. இன்சூரன்ஸ் போடுறதுக்கான ஐடி ப்ரூஃபுகள் இதுதான். இது எல்லாம் நீங்க அனுப்பணும். இன்சூரன்ஸ் பாலிசிக்கான அமௌண்ட் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அதை நம்ம சங்கத்தினுடைய அக்கௌண்ட் நம்பர்ல தான் கட்டணும். நம்மளோட சங்கத்தோட அக்கௌண்ட் நம்பர் சொல்றேன், அக்கௌண்ட் நம்பர்ல தான் கட்டணும். இந்த வீடியோவிலேயே அக்கௌண்ட் நம்பர் நம்ம இணைச்சே தான் போடுவோம். T N all driver associate account number எண்பது டபுள் ஜீரோ இருபது பதினொன்னு ட்ரிபிள் ஜீரோ மூணு ஜீரோ பதினொன்னு நாற்பத்தி ஒன்னு. I F S code number P K I T triple zero eight triple zero, Chennai main branch. இந்த அக்கௌண்ட் நம்பர் நம்ம வீடியோவில இணைச்சு அனுப்பிடுவோம். அதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர்ல தான் கண்டிப்பான முறையில் நீங்க பணம் போடணும். ஐம்பது ஐம்பது நண்பர்களா சேரவும் நம்ம பாலிசி போட்டு இந்த பாலிசி உங்களுக்கு நேரடியாக கொரியர்ல வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், மெயிலையும் உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். அந்த தகவலையும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.